கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் செய்த பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். நாம் தொடர்ந்து ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு ஜெபத்தை குறித்து பார்க்க போகிறோம். கண்ணீரின் ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண்ணீரின் ஜெபம் யாருக்கு வெளிப்பட்டது, யாரு யாருடைய கண்ணீரை தேவன் கேட்டார் என்று சொல்லி பார்ப்போமானால், ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டி கொடுப்பேன் கூட்டுவேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த அதிகாரத்தில் பார்ப்போமானால், அந்த நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசியை அவனிடத்துல வர வைத்து அவனை நோக்கி ஆண்டவர் சொல்றாரு, உமது ஏசாயா கிட்ட எசேக்கியாவை பற்றி ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறாரு. எசேக்கியா மரண படுக்கையில் இருக்கிறாரு. எசேக்கியாவுக்கு மரணம் வந்துருச்சு. அதனால வீட்டினுடைய காரியத்தை ஒழுங்குபடுத்தி நீ பிழைக்க மாட்ட, மரிச்சு போவ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு. நீ வீட்டினுடைய காரியங்களை ஒழுங்குபடுத்திக்கோ, சரி செய்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏசாயாவின் நிமித்தமாய் எசேக்கியாவுக்கு சொல்லி அனுப்புகிறதை பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை கேட்டு எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். அவ்வளவுதான், எசேக்கியா ஏற்கனவே வியாதியின் படுக்கையில் இருக்கிறாரு, மரணத்துக்கு ஏதுவான நேரத்தில் இருக்கிறாரு. இப்போ ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு ஏசாயா மூலமா, வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்திக்கோ, எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், உனக்கு மரணம் வரப்போகுது அப்படின்ற அந்த செய்தியை கேட்ட உடனேயே எசேக்கியாவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. உடனே தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி கண்ணீரோடு கூட விண்ணப்பம் பண்ணுகிறார். என்ன விண்ணப்பம் பண்ணுகிறார்? கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் என்று சொல்லி பார்க்கிறோம். அழுதான், கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறான். எனக்கு மரணம் வரப்போகுதுன்னு சொல்லி அனுப்பிட்டீங்க, ஆனா நான் உங்களுக்கு முன்னாடி உண்மையா இருந்தேனே, உத்தம மன உத்தமமா இருந்தேனே, உங்க பார்வைக்கு நலமான காரியத்தை நான் செஞ்சேனே, அது கொஞ்சம் நினைச்சு பாருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு கூட மிகவும் அழுது ஜெபிக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியா, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இனி முடிஞ்சிருச்சு, இனி நம்ம வாழ்க்கையில என்ன நன்மையான காரியம் நடக்க போகுது, என்ன காரியம் நடக்க போகுது, இனி அவ்வளோதான், என் வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டு இருப்பீங்கன்னா, ஒருவேளை நீங்க நினைத்து பயந்து கொண்டு இருப்பீங்க அப்படின்னா, அன்னைக்கு எசேக்கியா அப்படிதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு, மரணம் வரப்போகுது, இனி அவ்வளோதான், எல்லாம் ஒழுங்குபடுத்திக்கோ அப்படின்னு செய்தியை கேட்ட உடனேயே அவர் ஒரு கண்ணீரின் விண்ணப்பத்தை அவர் செய்கிறார். நமக்கு ஒரு வேளை அப்படி எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்ச ஒரு சூழ்நிலை இருக்குமானா, நம்மளும் கர்த்தரை நோக்கி நம்ம செபிக்கும் பொழுது, கண்ணீரோடு செபிக்கும் பொழுது அந்த கண்ணீரின் ஜெபத்தை கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். எந்த கண்ணீர் அவர் கேட்க வல்லவராக இருக்கிறார் என்றால், தேவைக்கு மாத்திரம் அவரை தேடி அழுது செபிக்கிற ஜெபம் அல்ல, உண்மையாய் அவரை நோக்கி அவரு மரணம் வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே அவர் சுவர்புறமாய் தேவனை நோக்கி சொல்றாரு, நான் உண்மையா இருந்தேன், மன உத்தமமா இருந்தேன், உங்க பார்வைக்கு நலமானத காரியத்தை செய்தேன் என்று சொல்லி அவர் அழுது விண்ணப்பம் பட பண்ண உடனேயே அந்த அழுகையின் கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவர் மனமிறங்கி சொல்றாரு, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்கள் ஆயுஸ் நாட்களை நான் கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லி, நாட்களோடு பதினைந்து வருடத்தை நான் கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த யாரு வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களோ, இனி அவ்வளோதான் என் வாழ்க்கையில் எதுவும் நன்மையான காரியம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ, இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய சமூகத்துல கண்ணீரோடு கூட இனி நான் உண்மையா இருக்கிறேன், இனி நான் மன உத்தமமா இருக்கிறேன், இனி நான் நலமான காரியத்தை செய்வேன் என்று சொல்லி தேவனிடத்துல அர்ப்பணித்து உண்மையோடு கூட மன உண்மையோடு கூட யாரு கண்ணீரோடு செபிக்கிறீங்களோ, கர்த்தர் அன்னைக்கு எசேக்கியாவுக்கு மனம் இறங்கினது போல விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை கண்ட தேவன் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களை கண்ணீரை கண்டு எல்லாம் புதிய காரியத்தை செய்ய.